கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இக்காலத்தில் நாம் படும் துன்பங்கள் எதிர்காலத்தில் நமக்காக வெளிப்பட போகிற மாட்சியோடு ஒப்பிட தகுதியற்றவை என நான் எண்ணுகிறேன். ரோமையர் எட்டு பதினெட்டு. இன்று நாம் நினைவுகூர்ந்து தியானிக்கின்ற புனிதை அந்தியோக்கு நகர் புனித மார்கரெட். நான்காம் நூற்றாண்டில் பிறந்தவர். பிற மதத்து குருவுக்கு மகளாக பிறந்தார். சிறு வயதிலேயே தன்னுடைய தாயை இழந்ததினால் வேறு ஒரு பெண்மணியின் அரவணைப்பில் இவர் வளர்க்கப்பட்டார். அந்த பெண்மணி ஆண்டவர் இயேசுவை பற்றிய அன்பு செய்தியை குழந்தையிலிருந்தே இவருக்கு ஊட்டி வளர்த்தார். ஆகவே கிறிஸ்துவின் அன்பில் நிலை பெற்றவளாக மார்கரெட் வளர்ந்து இளமை வயதில் தன்னுடைய முழு வாழ்வையும் கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்து ஆண்டவரின் அன்பு செய்தியை அறிவிக்க வேண்டும் என்கிற ஆர்வம் கொண்டவராக இருந்தார். பேரழகியாக இருந்த மார்கரெட்டை அந்த மாநிலத்தினுடைய ஆளுநன் ஒருவன் பார்த்து தனக்கு மனைவியாக்கி கொள்ள வேண்டும் என்று முயற்சித்தான். அப்பொழுது மார்கரெட் தான் கிறிஸ்துவை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், வேறு யாருக்கும் என்னை நான் அர்ப்பணம் செய்ய முடியாது என்று தீர்க்கமாக கூறிவிட அந்த ஆளுநன் சினமுற்று இவள் கிறிஸ்துவை அறிக்கையிடுகிறாள் என்று அரசரிடம் முறையிட்டான். ஏனென்றால் அப்பொழுது வேதகலாபனை நடந்து கொண்டிருந்த காலம். விசாரணைக்கு மார்கரெட் அழைக்கப்பட்டாள். தன்னுடைய விசுவாசத்தை தீர்க்கமாக அறிக்கையிட்டாள், நான் கிறிஸ்துவை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று. அப்பொழுது சிறையில் அடைத்து சித்திரவதைக்கு ஏற்பாடு ஆயிற்று. சிறையில் பலவிதமான துன்பங்களை அனுபவித்தாலும் இத்துன்பங்களெல்லாம் கிறிஸ்துவோடு என்னை இணைக்கின்ற கருவிகள் என்று ஏற்றுக்கொண்டார். இன்னும் அதிவேகமாக அலகை இவரை மிக சோதனைக்கு உட்படுத்தியதாகவும் வரலாறு கூறுகிறது. அந்த அலகையை, தீய சக்தியை சிலுவையினால் இவள் வெற்றி கொண்டாள் என்று நாம் அறிகின்றோம். அதைத் தொடர்ந்து எண்ணெயை நன்றாக காய்த்து அதில் இவளை வைத்து கொல்லுங்கள் என்று ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதுபோன்ற எல்லா சோதனைகளிலும் வெற்றி பெற்றாள். இறுதியாக தலை வெட்டப்பட்டு அவள் தன்னை ஒரு மறைசாட்சிய வாழ்வாக ஒப்பு கொடுத்ததாக வரலாறு நமக்கு தெரிவிக்கின்றது. இந்த புனிதையை, மறைசாட்சியை கர்ப்பிணி பெண்களுக்கும் தீய சக்தியினால் துன்புடப்படுபவர்களுக்கும் வீட்டு வேலை செய்கின்ற பெண்மணிகளுக்கும் பாதுகாவலியாக திரு அவை பெருமைப்படுத்துகிறது, உயர்ந்த நிலையில் வைத்து பார்க்கிறது. இந்த புனிதையை இன்று நாம் நினைவு கூறுகின்ற போது இன்றைய நற்செய்தியில் நாம் கேட்டது போல புனித பவுலடியார் ரோமையருக்கு சிறப்பாக கூறுகிறார், இக்காலத்தில் நாம் படும் துன்பங்கள் எதிர்காலத்தில் நமக்காக வெளிப்பட போகிற மாட்சியோடு ஒப்பிட தகுதியற்றவை என நான் எண்ணுகிறேன் என்றார். பவுலடியாருடைய இந்த விசுவாச அறிக்கை, அவருடைய நம்பிக்கை புனிதர்கள் வாழ்விலும் திரு அவையின் பல மனிதர்கள் வாழ்விலும் நிறைவேறுகின்ற அற்புதமான ஒரு செயலாக இந்த புனிதையை நாம் பார்க்கிறோம். இந்த வீரமிக்க விசுவாசியாக வாழ்ந்த மார்கரெட் அந்த காலத்தில் திருச்சபை உறுதியாக இருக்கவும் திருச்சபையில் இருக்கின்ற மக்கள் ஆற்றல் பெறவும் ஒரு சிறந்த கருவியாக விளங்கினார். அதற்காக கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்துவோம்.